ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இப்போ தான் வந்துட்டு அந்த பிளேஸ்க்கு நம்ம போக போகிறோம். இந்த பிளேஸ் வந்து அமெரிக்காவோட வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான சிட்டி. இந்த சிட்டி வந்து ரொம்ப பிக்காக இருக்கும். இங்கே வந்துட்டு நிறைய முக்கியமான பிளேசஸ்லாம் இருக்குது. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து இந்த சிட்டியில் தான் வந்து அமெரிக்காவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு ட்ரீம் வச்சுருப்பாங்க. நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் இருக்குது. நிறைய மூ தமிழ் மூவிஸ்லாம் வந்துட்டு இந்த சிட்டியில் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு நான் கொஞ்சம் க்ளூலாம் கொடுக்குறேன். இதை வச்சு வந்து நீங்கள் என்ன சிட்டின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சிட்டின்னு தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறவங்க அந்த சிட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிளேசஸ் இதெல்லாம் போயிட்டு வந்து நம்ம வந்து நிறையா ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இனி வரப்போகிற ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட்ஸாக வந்துட்டு நம்ம சேனலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.